ஹாய் லக்கி காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கஃபில் கால் பண்ணி வண்டியில் சாப்பாடு வச்சுருக்கிறேன் போய் எடுத்துக்க அப்படின்னாரு. நானும் வந்து பார்த்தேன், ஒரு ரெண்டு பார்சல் இருந்துச்சு. சரி ஓகே என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சேன். அந்த சட்னி அந்த சாஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாப்பாடை பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தா பயங்கர சூடு, பயங்கரமாக சுடுது. செல்லு வேறு ஒரு கையில் இருக்கா, பிரிக்க முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு செல்லை இந்த கையில் மாற்றிட்டு அந்த கையால் பிரித்தேன். பிரித்து பார்த்தா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு சாப்பாடு, நல்லா முழு சிக்கனோட ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி இவ்வளவும் நம்ம சாப்பிட முடியாது, யார்கிட்டயாவது கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தேன். அப்போ தான் நம்ம காருக்கிட்ட ஒருத்தவர் கிராஸ் ஆனார். அவர் முன்னையிலேருந்து அங்கே தான் நிற்கிறாரு. அவர் எதனால் நின்னார் அப்படின்னு தெரியல. சரின்னு அவரை கூப்பிட்டு அண்ணா என்ன ஊர் அப்படின்னு கேட்டேன். அவர் உத்தரப்பிரதேச அப்படின்னாரு. சாப்பாடு இருக்குது வேணுமா அப்படின்னு சொல்லி பிரித்து காமிச்சேன். முழு சிக்கனோட இருந்துச்சு. ஓகே எடுத்துக்க, ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த அந்த சட்னி சாஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு அந்த சாப்பாட்டில் இருக்குது அதையும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அதை போய் தூக்கி பார்க்குறாரு, அதையும் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா நான் யாராவது வர விட்டு கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்தாண்ட போய் நின்னார். நான் போய் புரிஞ்சுக்கிட்டேன் யாருக்கோ அவருடைய ஃப்ரெண்ட்ஸு கால் பண்ண போகிறாரு போல் அப்படின்னு. அவருக்கு தமிழ்லாம் தெரியல, இங்கிலீஷும் தெரியல, அவருக்கு அரபி தெரிஞ்சுது. அவர் யூபி அரபி மட்டும்தான் தெரிஞ்சுது. சரின்னு சொல்லிவிட்டு அவர் ஃபோன் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஆசை, இதை பிரித்து பார்த்துருவோம் என்ன இருக்குன்னு. பிரித்து பார்க்கலன்னா ராத்திரி ஃபுல்லாக நம்மளுக்கு தூக்கமே வராது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சு பார்த்தா சுட்டுச்சு. எல்லாத்தையும் எடுத்தேன். ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு சாப்பாடை பிரித்தா ரெண்டு பேப்பர் போட்டிருந்ததால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு பிரிக்கிறதுக்கு. செல்லை வச்சுட்டு பிரிப்போம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தேன். சரின்னு செல்லை வச்சுட்டு பிரித்தாச்சு. பிரித்து பார்த்தா சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. அதுலேருந்து நம்ம பூனைக்குட்டி ரெண்டு வளர்க்குறோம், அதுக்கு கொஞ்சம் அந்த கறியெல்லாம் பிச்சு எடுத்துக்கிட்டு ஓகே இந்த சாப்பாடை யார்கிட்டயா கொடுத்துருவோம், ஏன்னா நம்ம ரூமில் மத்தியானம் செஞ்ச பிரியாணி வேறு கிடக்கு, கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவு எடுத்தப்போ அவர் வந்தார். அவர் வந்துட்டு நல்லா மூடி வை, மண்ணு பற்ற போகுதுன்னு சொன்னார். சரி ஓகேன்னு அதில் இருந்த சட்னி எல்லாத்தையும் அவர்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு மிச்சம் இருந்ததெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு ஓகே அப்படின்ட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். அவருடைய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணியிருக்கேன், வருவார் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அவர் இனிமேல் தான் ரூம்லேருந்து கிளம்பணும் போல். சரி ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை கட் பண்ணுவோம் அப்படின்ட்டு கட் பண்ணிட்டேன். சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த பதிவு. நல்லபடியாக சாப்பாடை கொடுத்து பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா பாத்திரத்தை திருப்பி கொடுக்கலன்னா கஃபில் நாளைக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டார், அதனால தான். ஓகே நன்றி.